Hello friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சு ஈஸியாக இந்த கார்த்திகை தீபத்துக்கு செய்யக்கூடிய ஒரு அப்பம் ரெசிபி தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். அப்பம் வந்து நல்லா பஞ்சு போல் நல்லா நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு அப்பத்தை வந்து உங்களுக்கு வந்து புட்டு காமிச்சிருக்கேன். எந்த அளவுக்கு ஃப்ளஃபினஸ்ஸாக இருக்குது பாருங்கள். ரொம்ப பஞ்சு போல் இருக்குங்க. சமைக்க தெரியாதவங்க கூட இந்த அப்பத்தை ஈஸியாக செஞ்சிடலாங்க. ரொம்ப ஈஸி. வேலைக்கு போகிறவங்க கூட வேலையை விட்டு வந்து ஈஸியாக இந்த அப்பத்தை செய்யலாம். எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அப்பம் அரிசி மாவில் கூட செய்யலாங்க. ஆனால் இன்றைக்கி கோதுமை மாவில் தான் செஞ்சுருந்தேன் நான் வந்து. இந்த அப்பம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்களும் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேங்க. இப் இப்போ ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேங்க. அந்த கோதுமை மாவை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து நான் வந்து ரவை எடுத்திருக்கேங்க. நான் வந்து இந்த சிரோட்டி ரவை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உப்புமா ரவையும் எடுத்துக்கலாம். வறுக்கிறது வறுக்காதது எது வேணாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் ரவை எடுத்திருக்கேங்க. நான் ஒரு கப் கோதுமை மாவுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு அதுக்கடுத்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. இந்த இடத்துல நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து தே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேங்க. அந்த ஸ்வீட்னஸ் எடுத்து கொடுக்கறதுக்காக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ நான் வந்து வாழைப்பழம் எடுத்திருக்கேங்க. இந்த பெரிய வாழைப்பழம் தான் எடுத்திருக்கேன் நான் வந்து. இது நல்லா பழுத்த வாழைப்பழமாக எடுத்தால் நமக்கு வந்து நல்லா பஞ்சு போல் வரும் நம்மளோட அப்பம். அதனால் இது முடிஞ்ச வரைக்கும் இந்த போல் வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் சின்ன வாழைப்பழம் இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இது சேர்த்தா நல்ல ருசியாக இருக்கும். நல்லா ஃப்ளஃபியாக பஞ்சு போல் இருக்குங்க. நான் பாருங்கள் ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு பழம் எடுத்ததால் அவ்வளவு நல்லா வந்துருச்சுங்க. நல்லா நம்மளோட அப்பம் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போ ஃபுல்லாக நான் கட் பண்ணி சேர்த்துட்டேன். இப்போ வந்து ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேங்க. ஏலக்காய் பவுடர் இல்லைன்னா ஏலக்காவும் இந்த இடத்துல நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மூடி போட்டு அரைச்சி எடுத்தங்க. அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாங்க. முதல்லயே தண்ணி சேர்த்தா நமக்கு கன்சிஸ்டன்சி தெரியாது. அதனால் ஒரு முறை அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பிகினர்ஸாக இருந்தால் ரெண்டு முறை ரெண்டு மூணு முறை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ மாவு வந்து எப்படி இருக்கணும்னா, இப்போ நான் வந்து எடுத்து உங்களுக்கு வந்து இந்த கிண்ணத்தில் கொட்டும்போது தெரியும் உங்களுக்கு எந்த அளவுக்கு மாவு இருக்கணும்னா. பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி இப்படி தாங்க இருக்கணும். மாவு இது போல் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு எண்ணெயே எடு எண்ணெயே குடிக்காத ஒரு பர்ஃபெக்டான பஞ்சு போல் ஒரு அப்பம் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து அரைச்ச மாவு வந்து ஒரு கிண்ணத்தில் சேர்த்துட்டேங்க. கிண்ணத்தில் சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சிடலாங்க. அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்தால் நல்லாயிருக்கும். அப்படி இல்லை நான் என்னால் ஊற வச்சு எடுக்க முடியாது, நான் இப்போவே அர்ஜென்ட்டாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா பிஞ்ச் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்து அப்போவே செய்யலாம். வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்க போகிறேங்க. ஊற வச்சு எடுத்துட்டேங்க. ஊற வச்சு எடுக்கும்போது இப்போ பார்க்கும்போது ரொம்ப நல்லா வந்து இது நல்லா பொங்கின பொங்கி வந்திருக்கு பாருங்கள். நல்லா ப்ளஃபியாக இருக்குது. இது நல்லா நல்லா உப்பி வந்திருக்கு. ஏன்னா நம்ம சேர்த்த வாழைப்பழங்க, பெரிய வாழைப்பழம் ஃபுல்லாக சேர்த்துருந்தோம். அந்த வாழைப்பழம் நல்லா பழுத்ததால் அரைச்சதால், பழுத்த வாழைப்பழம் அரைச்சதால் தான் இந்த அளவுக்கு நமக்கு ப்ளஃபினஸ் கிடச்சிருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நான் ஏற்கனவே தேங்காவை கொஞ்சம் பீஸ் பீஸாக இது போல் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இதை தேங்காய் கட் பண்ணி எடுத்து சேர்க்குறதால நமக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. நல்லா கலந்து கொடுத்து கொஞ்ச நேரம் பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு கலக்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து நல்லா இது பொங்கி வந்திருக்கு பாருங்கள். ஒரு அரை மணி நேரத்துக்கே வந்து நல்லா இது வந்து நல்லா புஃப்னு பொங்கி வந்திருக்குங்க. இது போல் நல்லா டைட்டாக இது போல் அடிக்கும்போது இன்னும் இது நல்லா வந்து பொங்கி வருங்க. இது நல்லா ப்ளஃபியாக கிடைக்கும் நமக்கு. மாவு பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இன்னும் தண்ணியாக இருந்தால் எண்ணெய் அதிகமாக குடிச்சிரும். இன்னும் கெட்டியாக இருந்தால் அந்தளவுக்கு நல்லா இருக்காதுங்க. பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி இதுதான். இது போல் செய்யும்போது தான் நமக்கு வந்து அப்பம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இது இந்த ஸ்பூனை எடுத்துடுறோம். ஸ்பூனை எடுத்துகிட்டு இப்போ அப்பத்தை வந்து நான் வந்து கரண்டியால் தான் ஊற்ற ஊற்ற போகிறேங்க. இது போல் சின்னதாக ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. இந்த கரண்டியால் நம்ம ஊற்றுறது ஊற்றுறதுக்காக தான். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வச்சுருக்கேங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகட்டும். சூடாகிடுச்சான்னு செக் பண்ணலாம். இப்போ கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகலைங்க இன்னும். எப்போவுமே எண்ணெய் சூடான பிறகு மட்டும்தாங்க அப்பம் சேர்க்கணும். முதல்லையே சேர்த்திங்கன்னா கீழே ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்தது நல்லா வெந்து மேலே வந்துடுச்சு. இப்போ பர்ஃபெக்டாக இருக்குது நம்மளோட கன்சி மாவு சேர்க்குறதுக்கு. இப்போ பார்த்திங்களா, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இது போல் கரண்டியில் கரண்டியில் மாவு எடுத்து கீழே நல்லா வழித்து விட்டுருங்க. வழிச்சிட்டு அதுக்கடுத்து உள்ளே சேருங்க. அப்போ மட்டும் உங்களுக்கு வந்து இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் விழுது பாருங்கள், அது போல் கிடைக்காது. நீங்கள் அப்படியே எடுத்து கீழே வந்து அந்த மாவு வந்து துடைக்காமல் அப்படியே ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு நிறைய அந்த பீஸ் பீஸாக கிடைக்கும், விழுந்துருங்க உள்ளே. இப்போ பாருங்கள், கரண்டியில் மாவு எடுத்து திரும்ப நல்லா அதை கீழே வழிச்சிட்டு அதுக்கடுத்து ஊற்றுங்க. நல்லா குண்டு குண்டாக அருமையாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஹை ஃப்ளேமில் எண்ணெய் காஞ்ச உடனே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது போல் அப்பத்தை எல்லாம் ஊற்றிட்டு திரும்பவும் மீ கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரித்து எடுத்துட்டோம்னா பர்ஃபெக்டான நமக்கு அப்பம் கிடைக்குங்க.
இப்போ ஊற்றின உடனே கொஞ்ச நேரம் ஒன்றுமே டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுருங்க. விட்டு அதுக்கடுத்து நமக்கு கீழே செவந்து வரும். கொஞ்சம் செவந்து வரும்போது கரண்டி விட்டு மெதுவாக வந்து இது போல் திருப்பி விடுங்க. திருப்பி விட்டிங்கன்னா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நீங்கள் பொரிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா கிடைக்குங்க. அப்பம் வந்து எல்லா ரெண்டு பக்கமும் நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா நல்லா வெந்து கிடைக்கும். பாருங்கள், திருப்பி இது போல் தான் நம்ம அப்பம் பொரிக்கணும். இல்லைன்னா நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா ஒரு பக்கம் நல்லா பொரி நல்லா கலராக இருக்கும், ஒரு ஒரு பக்கம் வெள்ளை வெள்ளையாக இருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஆனவுடனே நான் அந்த வீடியோவில் கிளிப்பிங்கில் காமிக்கிற மாதிரி இது போல் நல்லா கரண்டியால் கர கல் கலந்து விடுங்க. கலந்து விடும்போது தான் எல்லா பக்கமும் வந்து பர்ஃபெக்டாக ஈவனாக ஒரு நல்ல கலராக உங்களுக்கு வந்து உள்ள ப்ரௌன் நல்ல ப்ரௌன் கலராக உங்களுக்கு வந்து அப்பம் கிடைக்குங்க. பாருங்கள், நான் வந்து இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரியே நீங்களும் பொரித்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான அப்பம் கிடைக்குங்க. நீங்கள் தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லா இருந்ததுங்க இந்த அப்பம் வந்து பஞ்சு போல் இருந்தது. அதிகமாக எண்ணெய் கூட எடுக்கலை. நான் சொன்ன அளவுகளில் வந்து நீங்கள் கரெக்டாக செஞ்சீங்கன்னா உங்களுக்கும் பர்ஃபெக்டான அப்பம் கிடைக்கும். இன்றைக்கி கார்த்திகை திருநாள். இன்றைக்கி வந்து சிவனுக்கு வந்து நெய்வேத்தியமாக செஞ்சு படைச்சி வழிபடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க.